மயிலத்தமடு மாதவன மேய்ச்ச தரையில் இன்றைக்கும் இந்த சம்பவம் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. பறக்குவாட்டர் அடித்து இந்த மாடு மேய்கிற புல்லை பற்ற வச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அனைத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ம மகாவலி அதிகாரிகள் அனைவரும் பாருங்கள், இன்றைக்கும் பறக்கு வாட்டர் அடித்து பற்ற வச்சு இந்த மாடு மேய்கிற புல்லை சேதப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. மாட்டுக்கு தண்ணி இல்லை, தண்ணி குடிக்க போகிற பாதையெல்லாம் கரண்டு வேலி இழுத்து தடை செய்து வச்சுக்கிறாங்க. இன்றைக்கும் இதே நிலைமை தான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது மயிலத்தமடுவில். மகாவலி அதிகாரிகள் அதிகாரி மாதிரி சொல்கிறாங்க, அங்கே உங்களுக்கு அனைத்து குளங்கள், குள வசதிகள் அனைத்து வசதியும் நாங்கள் செய்து தாரோம் என்று சொல்கிறாங்க. இன்றைக்கும் அத்துமீறிய பயிற்சியாளர் இன்றைக்கும் இந்த மாடு மேய்கிற புல்லுக்கு பறக்கு வாட்டர் அடித்து பற்ற வச்சு நாசப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. எங்களோட வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு தீர்வில்லையா? இந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடையாதா? இந்த காலத்தில் எங்கள் இந்த பரிதாப நிலையை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கொண்டு பெற்றுத்தருமாறு அனைத்து அதிகாரிகளையும் திரும்ப திரும்ப நாங்கள் கேட்கிறோம். நன்றி. இன்றைக்கும் வேலி மாடு தண்ணி குடிக்க போகிற பாதைகள் அனைத்தும் வேலி நாட்டி முழுதும் முழுதையும் பறக்க வாட்டர் அடித்து போட்டு வத்த கொடி நாட்டிக்கிறாங்க. வத்த கொடி நாட்டிக்கிறாங்க. மாடு தண்ணி குடிக்க போகிறதுக்கு எந்த பாதையுமே இல்லை. தண்ணி குடிக்க போகிற பாதை முழுதும் கரண்ட்டு வேலி கொடுத்து அனைத்தையும் தடை செய்து வச்சுக்கிறாங்க. இன்றைக்கும் இதே சம்பவம் தான் நடந்து கொண்டிருக்கு. பறக்கு வாட்டர் அடித்து போட்டு பத்த கொடி நாட்டி வச்சுக்கிறாங்க. புல்லையெல்லாம் நாசமாக்குறாங்க. எங்களுக்கு எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லை. சகலதையும் இழந்து இன்றைக்கு நடுத்தருவில் நிற்கிறோம். யாருக்கிட்ட ஆறுகிட்ட கையேந்தி வாழ்கிற என்ற ஒரு நிலைமையில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பண்ணையாளர்கள். இதை கவனத்தில் கொண்டு இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு ஒன்று பெற்றுத் தருமாறு அனைத்து அதிகாரிகள்கிட்டையும் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.